அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு சுலஸ்ரீ. நான் ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு தூய இருதய மேல்நிலைப் பள்ளியில் படிக்கின்றேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு. இடம் நீதிமன்றம். நீதிபதி. இதுவரை இந்த நீதிமன்றம் இது போன்ற ஒரு விசித்திரமான வழக்கை சந்தித்ததே இல்லை எனலாம். இயற்கையை பாதுகாக்கும் பாதுகாவலர்கள் மீதே மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அரசு தரப்பு வக்கீல் அவரது வாதத்தை எடுத்துரைக்கலாம். அரசு தரப்பு வக்கீல்: Thank you, Your Honor. Your Honor, இதோ குற்றவாளி கூண்டில் நிற்கும் மூன்று சதிகாரர்கள். எதிர்க்கட்சி வக்கீல்: Objection, Your Honor. Objection overruled. Your Honor, இந்த மூன்று சதிகாரர்களுமே புயல், வெள்ளம், சுனாமி, பூகம்பம் ஆகியவற்றை கொடுத்து எம்மக்களை கொல்கின்றார்கள். Your Honor, இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக போஆ முன்னூத்தி ரெண்டு படி தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் Your Honor. Now you can present. Your Honor, இந்த புயல், வெள்ளம், சுனாமி, பூகம்பம் ஆகியவை எதனால் வருகிறது? மக்கள் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துவதால் வருகின்றது. ஒரு செயலை செய்தால் அதன் எதிர்வினையும் நாம் தான் அனுபவிக்க வேண்டும். நாம் தான் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தினோம், நாம் தான் அதற்கான பலனையும் எதிர்கொள்ள வேண்டும் Your Honor. Your Honor, நான் குற்றம் சாட்டப்பட்ட வருணதேவனை விசாரிக்கலாமா Your Honor? Yes, you can proceed. உங்களது பெயர்? வருணதேவன். உங்களது தொழில்? மழையை பொழிய வைப்பதுதான் எனது தொழில். பின் ஏன் அதிக மழையை பொழிய வைக்கின்றீர்கள், வெள்ளத்தை ஏற்படுத்துகின்றீர்கள்? இல்லை என்றால் மழையே பொழியாமல் நிலம் வறட்சி காண்கின்றது. என் மக்களுக்கு ஏன் இவ்வாறு தீங்குகளை இழைக்கின்றீர்கள்? அதற்கு நான் என்ன செய்வது? வாயு பகவானும் பூமாதேவியும் எனக்கு அதற்கேற்ற சூழ்நிலையை வகுத்து தரவில்லை. அதனால் தான் இவ்வாறு செய்கின்றேன். Your Honor, அடுத்ததாக நான் குற்றம் சாட்டப்பட்ட பூமாதேவியை விசாரிக்கலாமா? Yes, you can proceed. உங்களது பெயர்? எனது பெயர் பூமாதேவி. உங்களது தொழில்? நிலங்களை பாதுகாப்பது, மக்களை பேணி பாதுகாப்பதே எனது தொழிலாகும். பின் ஏன் வயநாட்டின் நிலச்சரிவு போன்றவற்றை கொடுத்து என் மக்களை கொல்கின்றீர்கள்? ஒரு பெண்ணுக்கு அழகானதே அவளது கூந்தல் தான். என் கூந்தலாகிய மரங்களை மக்கள் வெட்டுகின்றார்கள். நான் என்ன குப்பை தொட்டியா? என் மேல் குப்பைகளை வீசுகின்றீர்கள்?
எனக்கு அவமானமாக இருக்கின்றது. அதனால் தான் நான் இவ்வாறு செய்தேன். இந்த விசித்திரமான வழக்கிற்கு நீதிபதியான நான் ஒரு தீர்ப்பு வழங்கப் போகின்றேன். குற்றம் செய்தவரை விட குற்றம் செய்ய தூண்டியவருக்கே அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும். அதாவது மக்கள் தான் குற்றவாளிகள், அவர்கள் தான் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றனர், இயற்கையை அழிக்கின்றனர். அதனால் நாம் இயற்கையை பாதுகாப்போம், மனித வளத்தை பெருக்குவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.